ஒரே நாளில் 10 கால சுப பயன்கள். இது சாதாரண நாள் இல்ல. பங்குனி உத்திரம் 2025 ஏப்ரல் 11 வெள்ளிக்கிழமை. முருகப்பெருமான் தெய்வானை திருமண நாள். இந்த நாளில் பால்குடம் எடுத்தால் அது தீர்த்த யாத்திரை சமம். பால்குடம் எடுத்தால் கிடைக்கும் அற்புத பலன்கள். திருமண தடை நீக்கும். பல வருடங்களாக எதிர்பார்க்கும் கல்யாணம் தாமதமா போயிருசா? முருகன் திருக்கோயிலுக்கு பால்குடம் எடுத்தால் திருமண யோகம் தன்னிச்சையாக நேரிடும். சந்தான பாக்கியம் கிடைக்கும். புத்திர பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு முருகனை சரவணபவா என்று அழைத்து பால்குடம் எடுத்து வரும்போது முழு நம்பிக்கையோடு வேண்டினால் சுகமான வரம் உறுதி. தம்பதிகள் இடையிலான பிரச்சனை குறையும். பால்குடம் எடுத்தபோது மன அழுத்தம் கம்மி ஆகும். முருகன் அருளால் தம்பதியில் பாசம், பொறுமை, புரிதல் உருவாகும். குடும்பத்தில் சக்தி வாய்ந்த அச்சம் நீங்கும். தர்ம பாதையில் பயணம் செய்ய முழு ஊக்கம். இனம், முறை, சோதனைகள் அனைத்தையும் சந்திக்க மன உறுதி. பணம் சம்பந்தமான தடைகள் மறையும். நவகிரக இடர் நீங்கி விரைவில் பண வருமான வாய்ப்புகள் உருவாகும். பால்குடம் எடுத்த பின் செய்ய வேண்டிய முக்கிய பூஜை: முருகனின் வேலுக்கு பால் அபிஷேகம். ஓம் சரவணபவா நமக 108 முறை. பால், தேன், வெல்லம் சேர்த்து நைவேத்தியம். முடிவில் பச்சை குங்குமம் வைத்து வேண்டுதல் சொல்வது. சரணாகதி என்றொரு வார்த்தை போதும். முருகன் திருவடியில் பால்குடம் எடுத்தால் வாழ்க்கை வாழ்வு ஆகும். இந்த பங்குனி உத்திரத்தில் பால்குடம் எடுத்து பூரண நம்பிக்கையோடு முருகனை வேண்டுங்கள். அவர் தரும் வரம் உங்கள் வாழ்வை மாற்றும்.